அனைவருக்கும் அன்பின் இனிய வணக்கங்கள். மார்கழி மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து உடலாலும் மனதாலும் டெய்லி குளிச்சு சாமியை நினைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். பகவான் கிருஷ்ணனே கீதையில மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ மார்கழிங்கிற இந்த மாசத்துக்கு எவ்வளவு ஒரு புனிதத்தன்மை இருக்கும், எவ்வளவு ஒரு அழகான விஷயங்கள் இருக்கும். கடவுளவே நினைக்கிறதுக்கு இந்த மார்கழி மாசம் முழுக்க அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கோம், எந்த கல்யாணமோ எந்த விசேஷமோ பண்ணாம. அந்த அளவுக்கு மார்கழின்றது ஒரு தெய்வீகமான மாதம் இல்லையா? ஆம், ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஒரு மாதம் அப்படிங்கிறது ஆம், தேவலோகத்துல ஒரு நாழிகை அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம்ங்கிறது வைகறை பொழுது, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற வைகறை பொழுது. ஸோ கல்யாணம்லாம் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணா நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்க்க மாட்டோம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம்னாலே அது நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த வைகறை பொழுதுல என்ன வேண்டுனாலும் பிரம்ம முகூர்த்தத்துல என்ன வேண்டுனாலும் கிடைக்கும் அப்படிங்கறனால இந்த மாசம் முழுக்கவே, ஏன்னா நம்மளுக்கு வேண்டுறதுக்கு அவ்வளோ இருக்கு இல்லையா கடவுள்கிட்ட, அதனால இந்த மாதம் முழுக்கவே கடவுளை நினைத்து ஆஹ் வழிபடுறோம். எப்படி வந்து வைணவத்துல திருப்பாவை சொல்லி திருப்பள்ளி எழுச்சி சொல்லி நம்ம வந்து வழி ஆஹ் நாராயணனை வழிபடுறோமோ அதே மாதிரி வய சைவத்திலையும் நம்ம வந்து திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் சொல்லி ஆஹ் சிவனையும் வழிபடுறோம். ஸோ அந்த மாதிரி எல்லா மதங்களுக்கும் உண்டான ஒரு ஆம், பொதுவான தெய்வீக மாதம் அப்படிங்கிறது இந்த மார்கழியோடைய அழகான மாதம். அப்படி இருக்கிற இந்த மார்கழி மாதத்துல திருப்பாவை பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல இருக்கிற ஒரே ஆழ்வார் நம்மளுடைய ஆண்டாள் நாச்சியார். அவங்க எழுதின இந்த திருப்பாவை எவ்வளவு ஆம், அழகான ஒரு பாட்டு, எவ்வளவு தன்மையான ஒரு பாட்டு அப்படிங்கிறத வந்து எல்லாரும், எல்லா வித்தகர்களும் எல்லா மொழி புலவர்களும் சொல்லியிருக்காங்க. ஏதோ அந்த இதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன கருத்துக்களை ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கமா சொல்லுவோம், விரிவா இந்த இந்த சீரீஸ்ல போடுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெக்கார்ட் பண்றேன் நான். முதல்ல வந்து திருவள்ளிப்புத்தூருடைய சிறப்பு, திருவள்ளிப்புத்தூர் கோபுரத்துக்குடைய சிறப்பு. இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுடைய ஆம், அரசாங்க முத்திரையா இருக்கிறது திருவள்ளிப்புத்தூருடைய கோபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், கோயில் கோபுரம். அப்படிப்பட்ட ஒரு திருவள்ளிப்புத்தூர்ல எவ்வளோ சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத வாழி திருநாமத்துல சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கோதை பிறந்த ஊர், அதுதான் முதல் சிறப்பு. கோதை அதாவது இறைவன் கிட்ட இருந்து பெரியாழ்வாருடைய தமிழை கேட்கணும் அப்படின்னு பூமிக்கு வர நினைத்த தேவி பிறக்கணும்னு ஆசைப்பட்டது எங்கயா? கோதை. கோதை வந்து திருவில்லிபுத்தூர்ல தான் பிறக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். அதனால முதல் சிறப்பு கோதை பிறந்த ஊர்.
அப்புறம் என்னவா, கோதை எங்க பிறந்தாலோ அங்கதானே கோவிந்தனும் வாழ்வான். ஸோ அடுத்த சிறப்பு கோவிந்தன் வாழும் ஊர். மற்ற ஊருக்கெல்லாம் அவர் சும்மா விசிட் பண்ணி விசிட் பண்ணிட்டு வர்றாரு போல. இங்கே தான் ரெகுலர் பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து இங்கே தான் இருக்கு போல. அதனால கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சோதி மணிமாடம் தோன்றும் ஊர். மணிமாடத்துல எல்லாம் சோதி இருந்துகிட்டே இருக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்கள் அங்க வந்து மாட மாட மாளிகை கூட கோபுரத்துல இருந்திருக்காங்க. அங்க டெய்லி விளக்கேத்துற அளவுக்கு சந்தோஷமாவும் செல்வ செழிப்போட இருந்திருக்காங்க. எவ்வளவு காசு இருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லைன்னா கடவுளை நினைக்கிறதுக்கு முடியுமா? அதனால அந்த மாதிரி டெய்லி விளக்கேத்துற மாதிரி சோதி மணிமாடம் தோன்றும் ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியம். நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊர். அது எப்படியா நீதியா இருக்காங்களாம். பக்தர்கள் இருக்கிறாங்க சரி, கடவுள் மேல பக்தி செலுத்திக்கிட்டே நான் வந்து என்ன தப்பு பண்ணாலும் எல்லா தப்பும் பண்ணுவேன், கடவுள் என்னை மன்னிச்சிருவார் அப்படின்னு இருக்கிற பக்தி இல்லையா. நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊரா. அவங்க வந்து அறம் வழுவாம இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஓர் நான்மறைகள் ஊதும் ஓதும் ஊர். ஆஹ் வேதம் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயில்கள்ல ஆறு கால பூஜைகள் நடந்திருக்கு. என் இப்படிப்பட்ட ஊர் எந்த ஊரா? வில்லிபுத்தூர் வேத கோனூர். வேதத்துக்கே கோனூர்னா கோனா என்ன? அரசன் தானே. வேதத்துக்கே அரசர்களா விளங்கக்கூடிய வில்லிபுத்தூரா. எல்லா கோயில்கள்ல இருந்து இருக்கிறவங்க வேதம் சொல்றதுக்கும் வில்லிபுத்தூர்ல இருக்கிறவங்க வேதம் சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஊர் பெருமை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த கோதை தமிழ், இந்த ஆண்டாள் திருப்பாவை இருக்கு இல்லையா, இந்த இந்த கோதை தமிழ் திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் இருக்கிற இந்த கோதை தமிழுடைய பெருமையை பத்தி சொல்லியிருக்காங்க வாழி திருநாமத்துல. அது என்னவா? பாதங் பாதகங்கள் தீர்க்கும். முதல்ல என்ன அர்த்தம்? சாமி கிட்ட போகணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு சுத்தமான வீட்டுக்குள்ள நம்ம போகணும்னா என்ன பண்ணுவோம்? வெளியில இருந்து வந்தோம்னா முதல்ல போய் காலெல்லாம் கழுவி சுத்தமாக்கிட்டு இல்லை குளிச்சுட்டே வந்துட்டு அப்புறம் தான் போவோம் இல்லையா? அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாதகங்கள் தீர்க்கும். நம்ம மனசுல இருக்கிற அழுக்கு, உடம்புல இருக்கிற அழுக்கு, ஆன்மால இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நீக்கும். பாதகங்கள் தீர்க்கும். தீர்க்கும்னா என்ன அர்த்தம்? மொத்தமா தொடச்சி எடுத்துரும். இப்ப மட்டும் கிளீன் பண்றது இல்ல, இனிமே வரப்போறது எந்த விதமான பாவமும் பண்ணாத அளவுக்கு நம்மளுடைய பாதகங்கள் தீர்க்கும். ரெண்டாவது பரமநடி காட்டும். பாதகங்கள் நம்ம பாவமே தீர்த்துட்டோம்னா அப்ப என்ன அர்த்தம்? அடுத்த ஸ்டெப் என்ன? We have to rest in peace இல்லையா? கடவுளுடைய காலடியில தலை வச்சு படுக்கணும் இல்லையா? ஸோ பரமநடி காட்டும். வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். நம்ம இப்ப போன பாட்டுல என்ன பார்த்தோம்? நாலு வேதங்கள் இருக்கு, எல்லாத்தையும் வில்லிபுத்தூர்ல சொல்றாங்கன்னு பார்த்தோம். பட் அதையெல்லாம் கிரக்ஸா எடுத்து டைல்யூட் பண்ணி ஒரு கான்சென்ட்ரேட்டட் ஜூஸா இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. ஸோ வேதம் அனைத்துக்கும் எது வித்தான்?
கோதை தமிழ், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். ஐ ஐந்தும் ஐந்தும், ஐ ஐந்துனா என்ன? Five into five twenty five plus five. ஐ ஐந்து ஐந்தும் twenty five plus five thirty. இந்த முப்பது கோதை தமிழ் முப்பதும் அறியாத மானிடரை, சொல்லணும் தெரிஞ்சுக்கணும் பாடணும்லாம் இல்லை, அப்படி ஒன்று இருக்குன்றதே தெரியாம இருக்கிற அறியாமையில மூழ்கி இருக்கிறவங்கள ஐ அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு, பிறந்ததே வேஸ்டடா அப்படிங்கிறாங்க. ம் இவ்வளவு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று வருது அப்படின்னா அதை அப்படியே கிராப் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறணும் இல்லையா? ஒரு சின்ன வேலைக்கே அப்படின்னா கடவுளுடைய பாதத்துல தலை வச்சு படுக்கிறதுக்கு நமக்கு கொடுக்குற ஒரு ஷார்ட்கட்டை எப்படி ஸ்நாச் பண்ணிக்கணும் நம்ம? ஸோ பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் இந்த கோதை தமிழ் முப்பது பாட்டையும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. ஸோ நம்ம பிறந்ததே யூஸ்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இப்போ இந்த ஐ ஐந்தும் ஐந்தும் பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். சரியா? முதல் பாட்டு பார்க்குறோம். முதல் பாட்டு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச பாட்டு. ஏன்னா சினிமாவில் வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் எந்த ஒரு விஷயமும் வெகுஜனங்களுக்கு முன்னாடியே போகணும்னா அது வந்து சினிமாவில் வந்திருந்தா சரியா இருந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த முதல் பாட்டு என்ன பாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாட்டு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பாட்டு. இதோட பொருள் எப்படியா, மார்கழி திங்கள், மார்கழி திங்கள் இப்போ பிறந்துருச்சு, மார்கழி மாதம் பிறந்துருச்சு. பாவை நோன்பு அப்படிங்கிறது வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக எல்லாருமே எடுக்கக்கூடியது, பெண்கள் மட்டும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வேதத்தை பொடு வேதத்துப்படி ஆன்மாக்கள் எல்லாமே பெண்கள் தான், ஆண்டவன் தான் ஆண். அப்போது பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு பாவைன்னு இருக்கிறனால இதை வந்து பெண்கள் எடுக்கிற நோன்பு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. பாவைன்றது எல்லாருமே எடுக்கக்கூடிய நோன்பு, ஆண்டவனை அடையணும்னு நினைக்கிற எல்லாருமே எடுக்கக்கூடிய நோன்பு இந்த பாவை நோன்பு. இந்த பாவை நோன்புல முப்பது நாளைக்கும் முப்பது பாட்டு. அவங்க எப்படியா திருவில்லிபுத்தூரையே வந்து பிருந்தாவனமா ஆண்டாள் நினைச்சுக்கிறாங்க. பிருந்தாவனமா நினைச்சுக்கிட்டு ஒரு ஒரு வீட்டிலையும் இருக்கிற கோபியர்களை, தன்னையும் ஒரு கோபியரா, எல்லா வீட்லையும் இருக்கிற பெண்களையும் ஒரு கோபியரா நினைச்சுக்கிட்டு வாங்க சாமி கிட்ட போலாம், வாங்க கோயிலுக்கு போலான்னு காலையில எந்திரிச்சு எழுப்புறாங்க. மார்கழி மாசம் எவ்வளோ குளிரா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இழுத்து போத்திக்கிட்டு தூங்கினா அவ்வளவு சுகமா இருக்கும். அதையும் தாண்டி இந்த உடல் இன்பங்கள் எல்லாம் தாண்டி கடவுளை நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்க வேண்டிய மாதம் தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு பாட்டுலையும் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க காலையில எந்திரிச்சு ஒரு ஒரு வீடா தோழிகளை கூப்பிட்டுட்டு போய் கோயில்ல சாமி கும்பிடுறது தான் இந்த ஹோல் பாட்டே. அதுதான் ஒரு காலையில முடிகிறது முப்பது பாட்டு. ஓகேவா? அதுல முதல் பாட்டு என்ன சொல்றாங்க? மார்கழி மாதம், மார்கழி திங்கள், அது எப்படிப்பட்ட நாளா? மதி நிறைந்த நன்னாளாம். அந்த மாசம் மார்கழி வந்து பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருக்கு போல, அதனால மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னா அப்படி ஒரு அர்த்தம். அப்புறம் நம்ம எல்லாரும் இப்ப அறிவோட இருக்கோம், சாமியை கும்பிடணுன்ற அறிவு வந்திருக்கு இல்லையா? அதனால மார்கழி திங்கள்ல நம்ம எல்லாரும் மதியோட இருக்கிற நன்னாள். ஓகேவா? நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். எந்திரிச்சு குளிங்க. நீராட போதுவீர்னா என்ன? எந்திரிச்சு குளிங்க. போதுமினோ நேரிழையீர்னா செல்வம் செழிப்பு மிக்க ஆயர்பாடியில இருக்கிற சிறுமிகளே, பெண்களே எல்லாரும் இந்த மார்கழி நன்னாள்ல, மதி நிறைந்த நன்னாள்ல வாங்க நீராட போவோம். எதுக்கு? சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கூர்வேல் கொடுந்தொழிலன் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வேல் யார் வச்சிருப்பா? நந்தகோபர் வந்து நம்மளுக்கு தெரியும் பிருந்தாவனத்துடைய தலைவர். அவர் மட் அவர் வந்து குட்டி சிற்றரசோ இல்லை குட்டி ஒரு கிராமத்தை மட்டும் பார்க்குற ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரரோ நாட்டாமையோ இல்லாம கூர்வேல் கொடுந்தொழிலன். கூர்வேல்னா என்ன அர்த்தம் இந்த இடத்துல? படைக்கலனை குடி குறிக்குது. கரெக்டா? ஆம், படைக்கலன் நிறைய இருக்கிற அரிய தொழிலை நம்மளை பாதுகாத்து நம்ம எல்லாருக்கும் ஒரு அரணா நிக்கிற நந்தகோபனுடைய குமரன் யாரு? ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். இது எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. ஏறார்ந்த கண்ணியா, ஏறார்ந்த கண்ணினா அழகான கண்களை உடைய யசோதை அம்மா, யசோதையுடைய இளம் சிங்கம் யாரு? கண்ணன். ஏறார்ந்த கண்ணின்னு யசோதைக்கு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அவ கண்ணு அவ்வளோ அழகா இருக்குமா. ஏன் அவ கண்ணு அழகாச்சு அப்படின்னா, கண்ணன் அழகான கண்ணனை பார்த்து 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 அவ கண்ணு அழகாயிடுச்சான். இப்ப நம்ம நல்ல விஷயங்களை நினைக்க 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 நம்ம மனசு அழகாகும் தெரியுமா? மனசு சுத்தமாகும் தெரியுமா? அந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகள் தரக்கூடிய கண்ண பெருமானை பார்த்து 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 அவ கண்ணு, யசோதையுடைய கண்ணு அழகாயிடுச்சான். அப்படி அழகான கண்களை உடைய யசோதையுடைய இளம் சிங்கம், குட்டி பொண்ணு, குட்டி பையன், குட்டி குழந்தை யசோதை இளஞ்சிங்கம் யாரு? கார்மேனி. கார்மேனினா என்ன? கருப்பான தேகம். நம்ம சும்மா வந்து பெயிண்டிங்காக ப்ளூவா வரைகிறோம், பட் கண்ணன் வந்து என் நிறத்து என்னோட கருப்பா இருப்பான் அப்படின்னா பாத்துக்கோங்க. ஸோ கார்மேனி. ஆனா கண்ணு எப்படியா? செங்கண். கண்ணு வந்து அப்படியே சோதி புழம்பா இருக்கான். கண்ணன்னு அவனுக்கு பேர் வச்சதே அதனால தானே.
அவ்வளோ அழகான கண்ணன். கருப்பு உடம்புல அப்படியே ஜொலிக்கிற மாதிரி கண்கள் இருந்தா அது எப்படி இருக்கும்னு பாருங்க. கதிர் மதியம் போல் முகத்தான். அதாவது ஒரு கண்ணு வந்து கதிர் மாதிரி இருக்கான், ஒரு கண்ணு வந்து நிலவு மாதிரி இருக்கான். இதவே தான் சைவத்துல என்ன சொல்றாங்க, வலது கண்கள் சந்திரன், இடது கண்கள் சூரியன்னு சொல்லி சிவபெருமானையும் சொல்றாங்க. எவ்வளவு எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் இருக்குன்னு பாருங்களேன். ஆம், சைவத்திலையும் சரி வைணவத்திலும் சரி இன்னும் இரு- இருக்கிற எல்லா மதங்கள்லையும் சரி கடவுளை வர்ணிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிற உவமை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் எல்லாம் ஒரே பொருள் தான். நம்ம எந்த எந்த ரூபத்துல கடவுளை வேண்டுறோமோ அந்த ரூபத்துல நமக்கு வந்து காட்சி கொடுப்பான் அப்படிங்கிறதோடைய ஒரு மத நல்லிணக்கம் தான் இந்த இடத்துல நம்மளுக்கு தெரியுது. ஸோ கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் யாரு? நாராயணனே. நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன் நமக்கு பறை தருவான்னு சொல்லல, நாராயணனே, வேற வழியே கிடையாது, வேற ஆப்ஷனே இல்லை. You have only one option. நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த இடத்துல பறை அப்படிங்கிறது மோட்சம் அப்படிங்கிற பொருள்ல வருது. பறைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. பறைன்றது பறை அறிவிக்கிறது, நம்ம அந்த பறை கொட்டுறது, இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்கும்போது இந்த இடத்துல இந்த பாடல் ஃபுல்லாவே பறை வரும், பறை தருவான், பறை அப்படின்னு தான் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல பறைங்கிறது மோட்சம் தருவான். நாராயணன் தான் நமக்கு மோட்சம் தருவான், வேற வேற ஆப்ஷனே கிடையாது. அதுக்காக பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட மோட்சம் தரக்கூடிய அவனை நம்ம பாடி புகழ்ந்தா இந்த உலகமே சந்தோஷமா இருக்கும், இந்த உலகமே புகழும். பாரோர் புகழ, இந்த உலகமே புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அவனை பாட்டு பாடி நம்ம வந்து வாழ்த்துவோம். அதுக்காக இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லி முதல் பாட்டை முடிகிற ஆண்டாள் நாச்சியார்.